டீப் ஸ்டேட் அதனுடைய வேலையை ஆரம்பிச்சிருச்சா என்னன்னு தெரியல. நாகாலாந்து அசம்பிளியில் இன்னைக்கு ஒரு டிபேட். என்ன டிபேட் அப்படின்னா, அந்த டிபேட் குறித்து எந்த மீடியா சேனல்களும் டிபேட் பண்ண போகிறது இல்லைங்கிறது நம்ம சேர்த்து பார்க்கணும். அதனால தான் நம்ம இங்கே பேசுகிறோம். என்னென்னா, சாத்தானிக் ஒர்ஷிப், அதாவது கிறிஸ்தவர்கள் அல்லாத பிற மதத்தினருடைய வழிபாடு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்துகிட்டு இருக்கு. முழுவதுமாக கிறிஸ்துவமயமான நாகாலாந்தில் மாற்று வழிபாடு இப்படி வந்துருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும். இதில் சிக்காமல் இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள் எல்லாரும் இருக்கணும். அதற்காக இது சம்பந்தமாக ஒரு ஸ்பெஷல் செஷனில் நான் வந்து இதை கொண்டு வர போகிறேன், சட்டசபையில் ஒரு டிபேட்டுக்கு கொண்டு வர போகிறேன்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு தலைவர் சொல்கிறாரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதுல பாத்தீங்கன்னா அங்க உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பாத்தீங்கன்னா, this is very urgent public importance.
public
ரொம்ப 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 முக்கியமான தலை போற பிரச்சனையா இதை நம்ம எடுத்து நம்ம விவாதிக்கணும். ஏன்னா சைத்தான்களை கும்பிடக்கூடியவர்களுடைய அந்த எண்ணம் வந்து நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு, ஒரு கவலை வந்திருக்கு. நம்முடைய நாகாலாந்துல காலங்காலமாக இருந்து வரக்கூடிய கிறிஸ்டியன் வேல்யூஸ்க்கு பெரிய பாதிப்பு வருமோ என்ற கவலை வந்திருக்கிறது. இப்ப காலங்காலமான எப்ப நம்ம பார்க்கணும், இப்ப நாகாலாந்துடைய பாப்புலேஷன்ல 88% கிறிஸ்டியன்ஸ், 1947ல 20% கிறிஸ்டியன்ஸ். கடந்த 80, 79, 80 வருடங்களுக்குள்ளார கிட்டத்தட்ட மெஜாரிட்டியாக ஆகிவிட்டார்கள். இப்ப என்ன அவங்க நோக்கம்னா 100% கிறிஸ்டியன்ஸ் வரணும். அதுக்கு என்ன பண்றது, அதுதான் அந்த நோக்கம். இப்ப நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா எத்தனையோ பெரிய அரசியல் கட்சிகள்லாம் இருக்கு. நம்ம நாட்டு அடிப்படை கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதுன்னா, யார் வேணா எந்த மதத்தை வேணா கடைபிடிக்கலாம், அடிப்படை உரிமையா கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி வந்து பேச்சுரிமையோ சொத்துரிமையோ கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதே போல அடிப்படை உரிமையாக நான் எந்த மதத்தை பின்பற்ற வேண்டும் என்கின்ற உரிமை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒவ்வொருத்தர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னொரு மதத்தை, கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த இன்னொரு மதத்தை வந்து சாத்தானிக் மதம் என்று சொல்லி அது பெரிய ஆபத்து என்று சட்டசபையிலே 3 நாட்கள் அவங்க விவாதிக்க போகிறார்கள் என்று சொல்றாங்கன்னா, it is against constitution.
இவங்க சொல்ற செக்குலர் அந்த ஃபேப்ரிக்குக்கே இது எதிரானது தானே.
ஒண்ணு வந்து செக்குலர் ஃபேப்ரிக் எதிரானதுங்கிறது, அடுத்தது அரசியல் அகைன்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் வந்து எப்படி ஒரு சட்டசபையில பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம்? டிஸ்கஸ் பண்ணி இப்ப சட்டமா கொண்டு வருவாங்களா? நான் கேட்கறேன். அப்போ ஒரு நம்முடைய ஐபிசி இப்போ வந்து பாரதிய நியாய சாஸ்திர பிஎன்எஸ் இல்லையா, பிஎன்எஸ் கொடுக்கப்பட்ட உரிமைக்கு எதிராக ஒரு சட்டசபையில எப்படி நீங்க வந்து பேசலாம், இல்ல தீர்மானம் கொண்டு வர முடியும்? எப்படி அது பாசிபிள்? எந்த நாட்டிலும் இது மாதிரி நடக்கவே முடியாது. அப்ப இந்த அரசியல் வல்லுநர்கள் யாராவது சொல்லணும், அகைன்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் என்ன கொடுக்கக்கூடிய ரைட்ஸ் என்ன இருக்கோ அதற்கு எதிராக சட்டசபையில இந்த மாதிரி பேச முடியுமா? அதுக்கு சட்டம் அனுமதி அளிக்கிறதா?
ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஈவன் ராஜீவ்காந்தி பிரச்சாரத்துக்கு மூலம் பைபிள் படி ஆட்சி நடக்கணும் ஏற்கனவே அந்த பகுதியெல்லாம் சொல்லியிருக்காருல.
அதான் கிறிஸ்துவ ஓட்டுக்காக அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த மாதிரி செய்ய முடியுமா என்பது நம்முடைய கேள்வி.
நீங்க அதே போல கேட்ட செக்குலர் ஃபேப்ரிக் என்று சொல்லுவாங்க, மதசார்பற்ற அரசு என்று சொல்லும் போது எப்படி ஒரு மதசார்பற்ற அரசாக இருக்கக்கூடிய ஒரு அரசு எப்படி இந்த மாதிரி சொல்ல முடியும்? எப்படி இதுக்கு வாய்ப்பு இருக்கிறது? இதெல்லாம் தெளிவுபடுத்தணும். இதுல என்ன சொல்றாங்கன்னா 1947ல 20% தான் நாகாலாந்து பாப்புலேஷன்ல கிறிஸ்டியன் பாப்புலேஷன். அப்ப என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்த அந்த நார்த் ஈஸ்ட்ல உள்ள ஒரு ஃபேமஸான ஒரு சமுதாயத்துல செல்வாக்கு மிக்க ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர், வெள்ளக்காரன் வச்ச ஏஜென்ட், அவர் பேர் எல்வின் என்று பேர். அந்த எல்வினுக்கும் நேருக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. அந்த ஒப்பந்தப்படி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராஜெக்ட் எதையும் கண்டுக்கவே கூடாது, நீ கவர்மெண்ட்டு கண்டுக்கூடாது ஒண்ணு. செகண்டு, வெளியிலிருந்து எந்த சாதுக்களோ இல்ல துறவிகளோ இல்ல ஹிந்து மத பிரியவர்களோ இந்த ஸ்டேட்டுக்குள்ளார எங்க நாகாலாந்துக்குள்ளார வரக்கூடாது என்று, அதை மீறி வந்து நாங்க தடுப்போம், கைது பண்ணுவோம் என்பது போல அதுக்கு சட்ட ரீதியான இதுக்கான ஒரு அஷூரன்ஸ் கொடுப்பதற்காக எல்வின் நேரு ஒப்பந்தம் போட்டிருக்கா. அது பப்ளிக்ல அவைலபிள். அந்த ஒப்பந்தத்தை ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால்தான் வந்து இப்படிப்பட்ட குறுகிய காலத்துல 20% இந்த கிறிஸ்தவ மத கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை 88% மாறியது என்று சொல்கிறார்கள். அப்ப எந்த அளவுக்கு நேரு துரோகம் பண்ணியிருக்கா பாருங்க நம்ம நாட்டு மக்களுக்கு. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இது வந்து இப்ப நாகாலாந்து கவர்னரா இருந்த நம்ம இலா கணேசன் இறந்து போயிட்டார். இப்ப யார் கவர்னர்? வேற மிசோரம் கவர்னர் அடிஷனல் சார்ஜ் நினைக்கிறேன். அந்த கவர்னர் எப்படி இதுக்கெல்லாம் வந்து ஒப்புதல் கொடுப்பார் என்று தெரியாது, நிச்சயம் கொடுக்க மாட்டார் என்று நம்புகிறேன். ஆனால் என்ன எனக்கு ஒரு டவுட்னா பாருங்க, கேரளால உள்ள கிறிஸ்துவ ஓட்டு கிடைக்கணும் என்பதற்காக மத்திய பிரதேசத்துல மதமாற்றத்தை ஆதரித்து மௌனம் காத்த பாஜக அரசு, அதனால அதே போலதான் பண்ணுவாங்களா தெரியாது. இருந்தால் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒரே விஷயம் என்னன்னா, அன்பு மதம் என்னை தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய கிறிஸ்துவ மதம்
வெறுப்பை கேட்கிறார்.
வெறுப்பு மட்டும் இல்ல, தன்னுடைய நம்பிக்கை அல்லாமல் இன்னொரு மதத்தை சகித்துக் கொள்ளவே முடியாது, அவங்களை வாழ விடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய மதம் கிறிஸ்துவ மதம். தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொல்ற பாருங்க, 80 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எல்லாம் வந்து ஹிந்துக்களா தான் இருந்திருக்காங்க. அப்ப 80 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து உங்க பாட்டை, உங்க தாத்தா, உங்க தாத்தாவுக்கு தாத்தா, அப்பா அவங்க என்ன வழிபட்டாங்களோ அதெல்லாம் இப்ப வந்து உனக்கு சாத்தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மதம் மாற்றி இருக்கிறது. உன்னுடைய ஆன்செஸ்டர்ஸால் டெவில் வர்ஷிப்பர்ஸ் என்று மாற்றுகிறது. இதுதான் கிறிஸ்துடைய ஆபத்து. அதனால ராமகோபாலஜி அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார், மதமாற்றம் ஒரு பெரிய தேசிய அபாயம் சொல்லுவார்.
எஸ்.
அவர் புத்தகமே அப்படிதான் வந்திருக்கிறது, மதமாற்றம் தேசிய அபாயம். சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார், நம்ம திருப்பதி சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். ஒருத்தர் வந்து நம்முடைய ஹிந்து மதத்தை வந்து மதம் மாறினால் தேசத்துக்கு எதிராக மாறுகிறார் அவர் சொல்லுவார். இப்ப இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் முழுக்க வந்து தேசிய தன்மையோடு ஒட்டாமல் விலகியிருப்பதற்கான காரணமே இந்த மதமாற்றம் தான்.
இன்றைக்கு பல இப்ப சைனா வந்து ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாம் அங்க நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல இருக்கு. யுரேனியம் இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது, தோரியம் இருக்கிறது.
சூரியம்.
ஆனால் அவற்றை எடுக்க விடாமல் வந்து தடுப்பது யாருன்னா சர்ச். சர்ச்சை மீறி நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. எந்த கவர்மெண்ட் பிளான் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்களே சொன்னீங்க, ராஜீவ் காந்தி போய் அங்க பைபிளை வச்சு வந்து ப்ராமிஸ் பண்ணார். அவருடைய பையன் வந்து கான்ஸ்டியூஷன் புக்கை வச்சு ஏமாத்திட்டு இருக்காரு. அவங்க அப்பா பைபிள் வச்சு தான் அங்க போய் ஓட்டு கேட்டார். ஆகவே அந்த அளவுக்கு வந்து இந்த மத மாற்றம் என்பது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இதே நிலையில தமிழகத்துக்கு வராது அப்படி சொல்ல முடியாது. 20% வந்து 80% ஆனாலும் இப்படிப்பட்ட மாற்றம் வந்திருக்கிறது. ஆகவே இந்த டோபோகிராஃபி என்பது மிக முக்கியம். இப்ப கூட RSS தலைவர் அழகா சொல்லியிருக்காரு ஒரு கருத்தை, நான் அதை நான் எல்லாருமே கடைபிடிக்கணும். ஒவ்வொரு ஹிந்துக்களும் 3 குழந்தை பெற்றுக்கணும்னு இருக்கார். நம்முடைய ஹிந்து ஜனத்தொகை விகிதம் ஜிகிதாச்சாரம் வந்து எங்கேயுமே குறையக்கூடாது. குறையுமே ஆனால் அந்த இடத்துல இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன் அங்கே மதிக்கப்படாது. நாகாலாந்து உதாரணம். அதனால இது ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை மணியாக ஹிந்துக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.